அந்த மூன்று குற்றவாளிகளையும் ஏழு தனிப்படைகள் அழைத்து காவல்துறையினர் தேடி வந்தனர். நேற்றைய தினமே இரவு துடியலூர் பகுதியில் சுட்டு பிடித்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
ஆஹ் மோகன், கோவை விமான நிலையம் பின்புறம் நேற்று முன்தினம் இரவு நடந்த இந்த சம்பவமானது பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்காக பல்வேறு தரப்பிலிருந்தும் அரசியல் கட்சியினரும் பொதுமக்களும் கண்டனம் தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக பார்த்தோம் என்றால், கோவை விமான நிலையம் பின்புறம் நேற்று முன்தினம் இரவு தனது ஆண் நண்பர்களுடன் காரில் பேசிக் கொண்டிருந்த கல்லூரி மாணவி மூன்று பேர் கொண்ட கும்பலால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதுடன் அவரும் இருந்த வாலிபருக்கும் அரிவாள் வெட்டப்பட்டு அரிவாள் வெட்டப்பட்டு படுகாயமடைந்தார். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட மூவரும் தப்பியோடி தலைமறைவான நிலையில் இந்த சம்பவம் மாநிலம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக குற்றவாளிகளை பிடிக்க ஏழு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் தனிப்படையினர் பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் குற்றவாளிகள் மூன்று பேரும் கோவை துடியலூர் அடுத்த வெள்ளக்கடவு வட்டகச்சி அம்மன் கோவில் அருகே பதுங்கியிருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து தலைமறைவாக இருந்த குற்றவாளிகள் மூன்று பேரையும் பிடிக்க சென்றபோது அவர்கள் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் போலீசார் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். அதில் சந்திரசேகர் என்ற தலைமை காவலருக்கு இடது மணிக்கட்டில் வெட்டுக்காயம் வெட்டு விழுந்திருக்கிறது. தொடர்ந்து காவலரை விட்டுவிட்டு தப்பியோடிய மூன்று பேர் மீதும் போலீசார் துப்பாக்கி சூடு நடத்தி இருக்கிறார்கள். அதில் மூன்று பேர் காலிலும் துப்பாக்கி துப்பாக்கி ஒன்று பாய்ந்து அவர்கள் அங்கேயே கீழே விழுந்திருக்கிறார்கள். அவர்களை பிடித்து விசாரித்த போது அவர்கள் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த குணா என்ற தவசி, சதீஷ் என்ற கருப்புசாமி, கார்த்திக் என்ற காளீஸ்வரன் என்பது தெரிய வந்திருக்கிறது. பின்னர் காலில் துப்பாக்கி குண்டு பாய்ந்த நிலையில் மூன்று பேரையும் கோவை அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக போலீசார் அனுமதித்திருக்கிறார்கள். அதாவது போலீசார் அருவாள் வெட்டப்பட்டது இடது கை மணிக்கட்டு போலீஸ் அதாவது அருவாள் வெட்டப்பட்டு இடது கை மணிக்கட்டு காயமடைந்த தலைமை காவலர் சந்திரசேகரையும் கோவை அரசு மருத்துவமனைக்கு போலீசார் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். மேலும் பார்த்தோம் என்றால் பீளமேடு காவல்துறையினர் காவல் ஆய்வாளர் மற்றும் சரவணம்பட்டி காவல் ஆய்வாளர், அதே போன்று துடியலூர் காவல் ஆய்வாளர் ஆகியோர் தப்பியோடிய குற்றவாளிகள் மீது துப்பாக்கி சூடு நடத்தியதில் கருப்புசாமி, காளீஸ்வரன் ஆகிய இரு இருவருக்கும் இரண்டு கால்களிலும் துப்பாக்கி குண்டு பாய்ந்திருக்கிறது. குணா என்பதற்கு மட்டும் ஒரு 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 காலில் குண்டு பாய்ந்துள்ளது. போலீசார் மேற்கொண்ட முதற்கட்ட விசாரணையின்படி மூன்று பேரும் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் என்பது இருகூர் பகுதியில் வீடு எடுத்து கட்டிட வேலைக்கு சென்று சென்று வருவதும் தெரிய வந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக கருப்புசாமி, காளீஸ்வரன் ஆகிய இருவரும் சகோதரர்கள் என்பதும் இவர்கள் மூன்று பேர் மீதும் ஒரு ஒரு கொலை, வழிப்பறி மற்றும் அடிதடி உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் இருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. இந்த தற்போது இந்த மூன்று பேர் மற்றும் மூன்று பேரும் கோவை அரசு மருத்துவமனை சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டு அவருக்கு சிகிச்சையானது வழங்கப்பட்டு வருகிறது. அதே போன்று எதிர்கொள்ள வெட்டுப்பட்டு வெட்டுக்காயம் ஏற்பட்டிருக்கூடிய தலைமை காவலர் சந்திரசேகரன் என்பவரும் கோவை அரசு மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டு அவருக்கு சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருகிறது. நேற்று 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 தினம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்திக்கூடிய இந்த விவகாரத்தில் மூன்று பேரும் மூன்று பேரையும் தனிப்படை போலீசார் சுட்டுப்பிடித்திருக்கிறார்கள். தற்போது இந்த சம்பவம் கோவையில் பரபரப்பை ஏற்படுத்திய சூழ்நிலையில் தற்போது இந்த மூன்று பேரும் கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கூட்டு பாலியல் துன்புறுத்தல் செய்யப்பட்ட மூன்று பேரும் நள்ளிரவு நேரத்தில் துப்பாக்கியால் சுடப்பட்ட சம்பவம் பரபரப்பு தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி மாரியப்பன்.